வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிற இடம் வந்து ஒரு ஐம்பத்தி மூணு ஏக்கரு நல்ல செழிப்பான ஒரு தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. தார் ரோட்டு மேலே இதுதான் தோப்பு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குளம் இருக்குது. இந்த தோப்புக்கு அப்படி மேல் பக்கம் குளம், கீழ் பக்கமும் குளம். தார் ரோட்டு மேலே ஒரு அறநூறு அடி ரோடு பேஸ் இருக்கும். ஃபுல்லாகவே காம்பவுண்ட் சுவர் போட்டிருக்காங்க. ஐம்பத்தி மூணு ஏக்கர் ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. ரோடு பேஸ் மட்டும் காம்பவுண்ட் சுவர், கேட் போட்டிருக்காங்க. இதுதான் மெயின் கேட்டு. ஒரு செக்யூரிட்டி ரூம் இருக்கும் வாசலில். ஒரு சூப்பரான செழிப்பான தோட்டம். நல்ல தண்ணி அருமையாக இருக்கும். தண்ணி செழிப்புள்ள ஒரு சூப்பரான லொக்கேஷனில் நல்ல ஒரு அருமையான தோட்டம். தென்னை, மா இந்த மாதிரி எல்லா மரங்களும் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வருமானம் வரக்கூடிய தோட்டம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இயற்கை விவசாய முறையில் பண்ணிகிட்டு இருக்காங்க. தோட்டத்துக்கு மேல் பக்கம் உள்ள குளம் தோட்டத்தை ஒட்டியே இருக்குது. தண்ணி செழிப்பாக இருக்கும். தோப்பை பார்த்தாலே தெரியும், நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபுல்லாகவே இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாமரம், தென்னை மரம் எல்லாமே நல்ல காய்ப்பில் இருக்குது. மாமரம் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி அறநூறு மரம் இருக்குது. எல்லாமே பெரிய மரம், நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான தோப்பு. தென்னை மரம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு மரம் இருக்குது. அதுபோக சப்போட்டா, நெல்லி, கொய்யா, தேக்கு, பலாமரம், பனைமரம் எல்லா மரங்களுமே இருக்குது. மகோகனி இந்தமாரி மரங்களும் இருக்குது. மொத்தமாக ஐம்பத்தி மூணு ஏக்கரில் ஆறு கிணறு, ஆறு கிணறு, ஆறு ஃப்ரீ சர்வீஸ் வந்துடும். கிணறு பார்த்திங்கன்னா எல்லாமே பெரிய கிணறு, தண்ணி வற்றவே வற்றாது. ரெண்டு பக்கம் குளம் இருக்கனால உங்களுக்கு தண்ணி வற்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நல்ல செழிப்பான ஒரு ஏரியா. ஏரியா வந்து பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நம்ம தென்காசிலேருந்து வந்தோம்னா முப்பது கிலோமீட்ரு, அம்பாசமுத்திரத்துலேருந்து வந்தோம்னா பத்து கிலோமீட்ரு, பாபநாசம் அஞ்சு கிலோமீட்டரில் பாபநாசம் வந்துடும். பக்கத்தில் ஒரு கிலோமீட்டரில் நமக்கு ரயில்வே ஸ்டேஷனும் இருக்குது. ஒரு சூப்பரான லொக்கேஷன். இந்த இடத்துல இருந்து ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் போனோம்னா டேம் வந்துடும். டேம் இருக்குது. தென்னை மரத்தில் காய் பாருங்க, நல்ல காய்ப்பில் இருக்குது. எல்லா மரமுமே சூப்பர் காய்ப்பு, நல்ல வருமானம் வந்துட்டுருக்கு. தோப்பு எல்லாமே நல்ல மெயின்டெனன்ஸில் இருக்கக்கூடிய தோப்பு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் பங்களா, டபுள் பெட்ரூம், ஹால், கிச்சனோட ஒரு சூப்பரான வீடு.
ஒரு அருமையான farm house. இதில் வீடு பார்த்தீங்கன்னா வீடே வந்து மூணு நாலு வீடு இருக்குது. ஒரு ஓனர் பங்களா ஒன்று இருக்குது, கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது, லேபர் ஹவுஸ் இருக்குது. ஒரு அருமையான இயற்கை சூழலில் நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷனில் சூப்பரான தோட்டம். நல்ல வீடோட எல்லாமே செட்டாகவே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, இந்த மாதிரி எல்லாமே செட்டாக இருக்குது. நாட்டு மாடு போட்டு வளர்த்துட்ருக்காங்க. நாட்டு மாடு பண்ணை வச்சு பயோகேஸ் முறையில் கேஸ் செட்டப் எல்லாமே இருக்குது. ஐம்பத்தி மூணு ஏக்கர்லேயும் பைப் லைன் ஃபுல்லாகவே இருக்குது. எல்லாமே சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க, ட்ரிப்ளிகேஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம வால்வை மட்டும் ஓப்பன் பண்ணால் போதும், எல்லா பக்கமும் தண்ணி பாஞ்சிட்ருக்கும். மண் பார்த்தீங்கன்னா பியூர் செம்மண். என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். தோப்புக்கு ஏற்ற ஒரு அருமையான மண். மரங்கள் எல்லாமே நல்லா காய்க்கக்கூடிய மரங்கள். எல்லா வெரைட்டி மாமரம் பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டிஸும் இருக்குது. இது வந்து கெஸ்ட் ஹவுஸு. இதுலேயும் வந்து டபுள் பெட்ரூம் இருக்குது, ஹால், கிச்சன் எல்லா வசதியும் இருக்குது. வீடு, லெட்டின், பாத்ரூம் எல்லாமே செட்டாக தனித்தனியாக வந்துடும். ஒரு சூப்பரான அல அருமையான தோட்டம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மாட்டு பண்ணை, நாட்டு மாடு போட்டு வளர்த்துட்டு இருக்காங்க. பசு மாடு, வாட்டர் டேங்கு, நம்ம வீடுகளுக்கு வாட்டர் டேங்க் வச்சுருக்காங்க. அப்படி பின்னாடி பார்த்தீங்கன்னா மாட்டு தொழுவம், இப்படி கோழிக்கு ஒரு செட்டு. ஐம்பத்தி மூணு ஏக்கருமே தரிசு எதுவுமே இல்லை, ஃபுல்லாகவே மரங்கள் தான். எல்லா வகையான பழ மரங்களும் இருக்குது. ஒரு ஓனர் பங்களா, மேனேஜர் பங்களா, லேபர் ஹவுஸு, கிணறே ஆறு கிணறு இருக்குது. ஒரு அருமையான தோட்டம். பாபநாசிலிருந்து கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டரில் இந்த தோப்பு வந்துடும். இந்த தோப்புக்கு ரெண்டு பக்கமே ரோடு, ரெண்டு பக்கமே கேட் போட்டிருக்காங்க. தோப்போட வடக்கு பக்கம் மெயின் கேட்டு, பின்பக்கம் ரோடு இருக்குது, அதுலேயும் கேட் போட்டிருக்காங்க. கொய்யா மரங்கள் பாருங்கள், எல்லாம் காய்ச்சிட்டு இருக்குது. இல்லை ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா ஃபுல்லாகவே இயற்கை விவசாயம் தான். எந்த ரசாயனம் எந்த கெமிக்கல் எதுவுமே கிடையாது. ஃபுல்லாகவே இயற்கை விவசாய முறையில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
தோப்பு பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்ல செழிப்பான தோட்டம். இதில் பார்த்தீங்கன்னா புளிய மரங்களும் நிறைய இருக்குது, பெரிய மரங்கள் எல்லாமே. கிணறு நல்லா பெரிய பெரிய கிணறு, எல்லா கிணறுமே பெரிய கிணறு. இடம் ஒன்று போல் நல்ல சமமாக இருக்குது. தென்னந்தோப்பு, தென்னை மரத்தில் காய் வருங்க, எல்லா மரத்துலேயுமே நல்ல காய் இருக்கும். நல்ல வருமானம் வரக்கூடிய சூப்பரான தோட்டம். பனை மரங்கள், பலா மரம், எல்லா மரங்களுமே இருக்குது. இந்த இடத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு இருபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசி நல்ல ரேட்டு ப நல்ல ரேட்டு ஃபைனல் பண்ணலாம். சிங்கிள் ஓனர் தான், டேரெக்டாக ஓனர் தான். நேரில் வாங்க, இடத்த பாருங்கள். ஒரு செழிப்பான தோப்பு. தென்காசிலேருந்து முப்பது கிலோமீட்ரு, பாபநாசிலேருந்து அஞ்சு கிலோமீட்ரு. பக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷன் எல்லாமே இருக்குது. எல்லா வசதியோட அருமையான தோட்டம். மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி.